வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ராஜி நகையை விற்க போய் அதால் பெரிய பிரச்சனை ஆயிட, எதுக்கடி இப்படி தினம் ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு அவங்க அம்மா முன்னாடி வந்து திட்டுறாங்க. ஆமாம், நான் ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கேன், அதனால தான் மாற்றி மாற்றி பேசுகிறேன். அந்த உண்மை வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு நான் நாளுக்கு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ராஜி ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல, அவங்க அம்மா என்னடின்ற மாதிரி திக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய், அவ என்னடி சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கோமதி சொல்ல, மீனா பயத்தோட, அத்தை உங்களுக்கு புரியலையா, ராஜி அவ கல்யாண கதையை சொல்லிக்கிட்டு இருக்கா அத்தை அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, கோமதி அப்படியே அதிர்ச்சியும் பயமா பாக்குறாங்க. என்னடி உண்மை சொல்லு, சொல்லுடி, என்ன உண்மை அது சொல்லு, அதையும் கேட்குறோன்னு வேகமா கேட்குறாங்க வடிவு. சொல்லிடுறேம்மா அப்படின்னு ராஜி ஆரம்பிக்க, ராஜி அப்படின்னு மீனா எச்சரிக்கை குரல் கொடுக்கறாங்க. அதை சொன்னா ஒருவேளை எனக்கு கெட்ட பேர் கிடைக்கலாம், அது பரவாயில்ல, ஆனா கதிர் மேல இந்த குடும்பத்து மேல உங்களுக்கு இருக்கிற கோபம் கண்டிப்பா குறையும் அப்படின்னு ராஜி சொல்ல, புதுசா என்னென்னலாம் ரீல் சுத்த போறாளோ அப்படின்னு சக்திவேலும் என்னத்த பெருசா சொல்லிட போறா, ஆனா இந்த குடும்பத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்றாளேங்கிற மாதிரி முத்துவேலும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் எதுவுமே புரியாம குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்க, கதிரும் கோமதியும் ரொம்பவே எச்சரிக்கையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நகை விஷயத்துல உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், இத்தனை நாளா நடந்துகிட்டு இருக்கிற சண்டையெல்லாம் நிற்கும், பழி வாங்குற எண்ணம்லாம் கண்டிப்பா மாறும் அப்படின்னு ராஜு சொல்ல, இப்ப வடிவே குழம்பி போய் பாக்குறாங்க. நான் சொல்லிடுறேன் அப்படின்னு அவங்க சொல்ல, சொல்லு அப்படிங்கிறாரு அவங்க அப்பாவும். உடனே கதிர் பக்கத்துல வந்து, ராஜி என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்க, இல்ல எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேங்கிறாங்க ராஜி. அவ்வளவுதான், கோமதியோட மொழி ரெண்டும் வெளியே வர்ற மாதிரி பயந்து போய் பாக்குறாங்க. ஏய், நீ எதையும் சொல்ல வேண்டாம், நீ பேசாம இரு அப்படிங்கிற கதிர், இல்ல ஒன்னும் இல்ல அப்படின்னு பரபரப்பா சொல்ல, இல்ல நான் சொல்ல தான் போறேன் அப்படின்னு ராஜி முடிவோடு சொல்ல, ஏய் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு கதிர். நம்ம வீட்டு ஆளுங்களுக்குமே நம்ம கல்யாண விஷயத்துல நிறைய குழப்பம் இருக்குல்ல, எல்லாத்தையும் நான் தெளிவுபடுத்திடுறேங்கிறாங்க ராஜி. இங்க பாரு ராஜி வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, பொண்ணு புது கதை சொல்ல போறா, பார்த்து நீயே கேட்டுக்கன்னு சக்திவேல் திரும்ப போறாரு. நான் சொல்ல போறது ஒண்ணு புது கதை இல்ல, நடந்த கதை அப்படின்னு ராஜு வேகமா சொல்ல, ஒரு எட்டு எடுத்து வச்ச கதிர் திரும்பவும் வந்து, ராஜி நான் சொல்றதை கேளு, நீ எதுவும் சொல்லாத, கம்முன்னு இருங்கிறாரு. சக்திவேலன் திரும்பி நின்னு பாக்குறாரு. நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தனை விரும்பினேன் அப்படிங்கிறாங்க ராஜி. உடனே சக்திவேல் அதுக்கு ஹா அப்படின்னு ஒரு கேவலமான ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அதான் ஊரே தெரிஞ்ச கதையாச்சே, இவனைத்தானே விரும்பினேன் அப்படின்னு சக்திவேல் நக்கலா கேட்க, இல்ல நான் விரும்பினது வேற ஒருத்தனை அப்படின்னு ராஜு சொல்ல, முத்துவேல் சக்திவேல், முத்துவேல், வடிவு, பாண்டியன்னு பாண்டியன் ஃபேமிலியில் அத்தனை பேரும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இது நாள் வரல அவங்க நம்பிக்கிட்டு இருந்தது வேற, இப்ப ராஜு சொல்றது வேறன்னு இருக்க பழனி முதற்கொண்டு எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடி சொல்றாங்கிற மாதிரி மாரியும் பாட்டியும் கூட ராஜியை தான் பாக்குறாங்க. உடனே கோமதி பயந்து போய் போச்சுடி, எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டா, கடைசியில நான் கல்யாணம் பண்ணி வச்சதுல போய் முடிப்பாளேடி, ஐயோ முருகா ஐயோ அப்படின்னு கோமதி பதறிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் ஒன்னும் பண்றதுக்கு இல்லத்த அப்படின்னு படபடப்பா நிக்கிறாங்க. என்னடி சொல்ற அப்படின்னு வடிவு அதிர்ந்து போய் கேக்குறாங்க. உண்மையதாம்மா சொல்றேன்னு ராஜி சொல்லிட, ராஜி அப்படின்னு கடைசி முயற்சியா கூப்பிட்டு பாக்குறாரு கதிர். கோமதி மீனாவோட கையை பிடிச்சி தர தரன்னு வீட்டுக்குள்ள இழுத்துட்டு ஓடுறாங்க. அத்தை எங்க கூட்டிட்டு போறீங்க அத்தை அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கப்பவே கோமதி கடகடன்னு உள்ளர இழுத்துட்டு போறாங்க. எல்லாரும் ராஜியை பாக்குறதா திடீர்னு உள்ளர ஓடுற கோமதியை பாக்குறதான்னு மாத்தி மாத்தி பாக்குறாங்க. உள்ளர வர்ற கோமதியை ஐயோ போச்சு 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 அப்படின்னு பதற, ஐயோ அத்தை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க மீனா. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, கை காலெல்லாம் உதறுது, அவ மொத்த கதையும் சொல்லிட போறாடி அப்படின்னு கோமதி நடுங்கிக்கிட்டு இருக்க, அத்தை நீங்க முதல்ல பதறாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ எனக்கு தலை சுத்துதே, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கே, ஏய் போடி போய் ஏதாவது பண்ணேண்டி அப்படின்னு கோமதி சொல்ல, என்னைய உள்ளர இழுத்துட்டு வந்து என்கிட்ட கேட்டா எப்படி அத்தை, வெளியில இல்ல பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ பதட்டத்துல அதை மறந்துட்டேனே, வா வான்னு வெளியே ஓடுறாங்க கோமதி. அத்தை நில்லுங்க அப்படின்னு மீனா சொல்ல நிக்கிற கோமதி, ஐயோ வெளியில கால் வைக்க பயமா இருக்குடி அப்படின்னு பதட்டத்துல நடுங்க. முதல்ல உட்காருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் உட்காருங்கன்ட்டு உள்ளார ஓடுறாங்க மீனா. ஐயோ கடவுளே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு கோமதி வெளியே ஒரு பார்வையும் படபடப்புமா உட்கார்ந்துருக்காங்க. இங்க ராஜி அவன் பேரு கண்ணன்கிறாங்க, அவனும் நானும் தான் விரும்பணும் அப்படின்னு சொல்ல முத்துவேல் அதிர்ந்து பாக்குறாரு. சக்திவேல் ஓகே இது ஒரு புதுக்கதை போல இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காரு. அதனாலதான் எனக்கு கல்யாணம் வேண்டான்னு ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட சொன்னேன், ஆனா நீங்க யாருமே அதை புரிஞ்சிக்கவே இல்லை. நான் அவன்கிட்ட சொன்னப்போ நாம வீட்டை விட்டு ஓடி போயிடலாம்னு அவன் சொன்னான். எனக்கு அவன் சொன்னதுல சுத்தமா உடன்பாடே இல்லை. ஆனா நான் வரலன்னா அவன் நம்ம வீட்டு வாசல்ல லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன்னு சொன்னான். நான் அவன் கூட பழகி அவனை ஏமாத்திட்டதா ஊர் பூரா சொல்லுவேன்னு சொன்னான். பயத்திலையும் குழப்பத்திலையும் அவன் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க அவங்க ஃபேமிலி ஆளுங்களை விட பாண்டியன் ஃபேமிலி ஆளுங்க தான் ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவன் கூட திருச்செந்தூருக்கு போனேன்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, திருச்செந்தூரா, ஐயோ ஏய் திருச்செந்தூர் வரல போயிட்டாடி அவ அப்படின்னு தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்க மீனா கிட்ட பதறாங்க கோமதி. அத்தை விடுங்க அத்தைன்னு மீனா சொல்ல, போச்சு போச்சு, இன்னையோட என் சோழி முடிஞ்சு போச்சு, இவ்வளவு நாள் சும்மா தானேடி இருந்தா, இன்னைக்கு ஏண்டி ஊரையே கூட்டி நடந்த மொத்தத்தையும் சொல்றா அப்படின்னு கோமதி பதறிக்கிட்டு இருக்க, அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க, முதல்ல பதறாதிய அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ அப்படின்னு நெளிஞ்சிட்டு இருக்காங்க கோமதி. நீங்க பதட்டப்பட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் ஏதாவது ஆயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ என்னடி இவ அப்படின்னு பயந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. நான் திருச்செந்தூருக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவன் ஃப்ராடுன்னு எனக்கு தெரிஞ்சது. அவன் என் நகைக்காகவும் என் பணத்துக்காகவும் மட்டும்தான் என் கூட பழகுனான்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு ராஜு சொல்லிட்டு இருக்க அவங்க அம்மா ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் என்னைய கூட்டிட்டு போக அவன் வந்தப்போ என்னோட நகையெல்லாம் அவன் எடுத்துட்டு வந்திருக்கான்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு ராஜு சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியா பார்க்க, அட கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் போல இருக்கேன்னு பாக்குறாரு சக்திவேல். அதை கண்டுபிடிச்சி நான் அவன் கூட பயங்கரமா சண்டை போட்டேன். என்னைய அடிச்சு கீழே தள்ளிட்டு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்ல அந்த மொத்த கூட்டமும் அதிர்ச்சியும் பரிதாபமா பாக்குது. அவனை துரத்திக்கிட்டு நான் ஓடுனேன், ஆனா என்னால அவனை பிடிக்க முடியல அப்படின்னு ராஜு சொல்லிக்கிட்டு இருக்க பயங்கரமான அதிர்ச்சியோட பாக்குறாரு பாண்டியன். ஐயோ அடுத்து என்னையும் பாக்யலட்சுமியையும் அங்க பார்த்ததை சொல்லுவா. ஏண்டி அடுத்தது நம்ம ரெண்டு பேரையும் பார்த்ததை பத்தியும் சொல்ல போறாடி. அதுக்கு அடுத்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லுவா இல்லடி. போச்சு, மொத்தமும் போச்சு. ஐயோ மொத்தமும் போச்சு, எனக்கு நெஞ்சு வலிக்குதே, ஐயோ ஐயோன்னு கோமதி பதறிக்கிட்டு இருக்க மீனாவுமே ஐயையோ இந்த உண்மை தெரிஞ்சா என்ன ஆகுன்ற பயத்துல நிக்கிறவங்க சுதாரிச்சுக்கிட்டு, அத்தை பதறாதீங்க பயப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க ஆபீசர் செந்தில் வர்றாரு. ஏய் என்னாச்சுன்னு கேக்குறாரு. உடனே கோமதி படபடன்னு வியர்வையை தொடச்சிட்டு என்ன என்னடா என்ன என்ன அப்படின்னு பதட்டத்துல உளறிக்கிட்டு இருக்காங்க கோமதி. வெளியில அம்புட்டு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, உங்க ரெண்டு பேரையும் காணமேன்னு தான் பார்க்க வந்தேங்கிறாரு செந்தில். கோமதி தடுமாறிட்டு இருக்க, ஏய் அம்மாவுக்கு என்னாச்சுன்னு கேக்குறாரு. அது வரிசையா நிறைய விஷயம் நடந்துருச்சுல்ல, அதுலதான் அத்தை ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க, பிபி எல்லாம் ஏறிடுச்சுன்னு மீனா காமிக்க, ஆ ஆ ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காங்க கோமதி. பிபி ஏறிடுச்சா அம்மா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலாமா அப்படின்னு ஆபீசர் செந்தில் கேட்க, ஏங்க அத்தை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுவாங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பாருங்க, கொஞ்சம் பாருங்களேன்னு மீனா சொல்ல, இல்ல அம்மாவுக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்க, போடா போ போங்கிறாங்க கோமதியும். போங்கங்க போய் பாருங்க அப்படின்னு மீனாவும் தள்ளிவிடாத குறைய அனுப்புறாங்க. சரி சரின்னு கிளம்புறாரு ஆபீசர் செந்தில். நெஞ்சில ரெண்டு கையையும் வச்சுட்டு ஐயோ அம்மா முருகா முருகா அப்பா அப்படின்னு உலகத்துல இருக்க தெய்வத்துங்கிட்டெல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க கோமதி. நமக்கு தெரிஞ்ச கதை, ஆனா அவருக்கு தெரியாத கதை தானே, வெளியே போய் கேட்கட்டும் அத்தை கேட்கட்டும் அப்படின்னு மீனா சொல்ல செந்தில் வெளியே வந்துடுறாரு. வீட்டுக்கு வர்றதுக்கும் பயமா இருந்துச்சு, என்ன பண்ணணும்னே தெரியல, செத்து கூட போயிடலான்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜு அழுதுகிட்டே கோவத்திலையும் வருத்தத்திலையும் வெடிச்சு போய் சொல்ல கோமதி ஐயையோன்னு பதறாங்க. ஐயோ அப்படின்னு வடிவும் பரிதாபமா பாக்குறாங்க. அப்பதான் அத்தையோடையும் மீனாக்காவோடையும் திருச்செந்தூர் வந்திருந்த கதிரை நான் பார்த்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ராஜி நான் தான் சொல்ல வேணான்னு சொன்னேன்ல அப்படின்னு ஏக்கமும் காதலுமா கதிர் பார்த்துட்டு இருக்க ராஜி அவரோட கண்களையே பாக்குறாங்க. உடனே உள்ளார இருக்க கோமதி பதறி அடிச்சுக்கிட்டு ஐயோ சொல்ல போறா போல இருக்கேடி, நீ போடி போடி போடி, நான் பின்னாடியே வர்றேன், போ போ போய் சமாளி போ அப்படின்னு மீனாவை அனுப்பிட்டு அவங்க தன்னை கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணிக்க பாக்குறாங்க. அப்பதான் என்ன ஆச்சுன்னு என்ன கேட்டாரு. எதிரி குடும்பம்னு நீங்க சொல்லி சொல்லி வளர்த்த ஆளா இருந்தாலும் அப்ப எனக்கு வேற வழி தெரியல. நடந்தது எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். வீட்டுல கொண்டு வந்து விடுறேன்னு கதிர் சொன்னாரு. வீட்டுல கொண்டு வந்து விட்டாலும் நீங்க என்ன அடிப்பீங்க திட்டுவீங்கன்னு பயந்தேன். எவனையோ நம்பி ஏமாந்து நகைங்களையும் பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிற, அதோட உங்களுக்கு வரப்போற அவமானத்தையும் நினைச்சு ரொம்ப பயந்தேன். வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொன்னேன். இங்க இருந்து எங்கேயாவது நான் இப்படியே கண்காணாம போயிடுறேன்னு சொன்னேன், செத்து போயிடுறேன்னு சொன்னேன் அப்படின்னு ராஜு சொல்ல அவங்க அம்மா பாட்டி எல்லாம் பரிதவிப்பா பார்த்துட்டு இருக்க இன்னுமே கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம தான் முத்துவேல் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் கூடவே கூடாதுன்னு சொன்னாங்க. உன் வீட்டுக்கு போக முடியலன்னா என் வீட்டுக்கு வான்னு சொன்னாரு அப்படின்னு ராஜு சொல்லிக்கிட்டு இருக்க ராஜியை ரொம்ப கனிவோட பார்த்துட்டு இருக்காரு கதிர். சக்திவேல் உருட்டு உருட்டுங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு. அப்போ அங்க நிக்கிற மீனா மெதுவா காதை சொரிஞ்சிட்டு கோமதி பக்கம் திரும்பி, பாத்தீங்களா அத்த, உங்களுக்காக கிளைமேக்ஸ் ஸ்கிரிப்டையே மாத்திட்டா அப்படின்னு சொல்ல கொஞ்சம் நிம்மதியா பாக்குறாங்க கோமதி. கதிர் இங்க கூட்டிட்டு வந்தாலும் என்ன உரிமையில இங்க இருக்க முடியும்னு எனக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருந்துச்சு. எப்படியும் பேசி என்னை வீட்டில தான் கொண்டு வந்து விடுவாங்க, அப்புறம் அதே அடி அதே அவமானம்லாம் நடக்கும்னு தான் எனக்கு புரிஞ்சு போச்சு. அதுக்கு பயந்துகிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு நான் தான் இவர்கிட்ட கேட்டேன் அப்படின்னு ராஜி கதிரை பார்க்க கதிர் இன்னமும் அதே கனிவோட ராஜியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓ நல்லா இருக்கே இது அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்காக நம்ம குடும்ப கௌரவத்துக்காக என்னைய கதிர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தனியா என்னை திருச்செந்தூர்ல விட்டுட்டு வந்தா நான் செத்து போயிடுவேங்கிற அளவுக்கு பயந்துட்டாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, அப்பாடா அப்படின்னு மனசுக்குள்ள இருந்து இல்ல அடி வயித்துல இருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க மீனா. யாராலையும் அந்த அதிர்ச்சியில இருந்து வெளியே வர முடியல. அம்மாடி என்னம்மா என்னென்னமோ சொல்றியே, சொல்லுடா, நீ சொல்றதெல்லாம் நிஜமாவே நடந்துச்சா அப்படின்னு பாட்டி வந்து கேட்க, ஆமா அப்பத்தா இதுதான் நிஜமா நடந்தது அப்படின்னு ராஜு சொல்ல, இல்ல நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், என் மேல சத்தியம் பண்ணு அப்படின்னு ராஜுவோட கையெடுத்து தன்னோட தலையில வச்சுக்கிற பாட்டி சத்தியம் பண்ணுங்கிறாங்க. உங்க மேல சத்தியமா அப்பத்தா, அப்பா மேல சத்தியமா, அம்மா மேல சத்தியமா, நம்ம குலசாமி மேல சத்தியமா, குன்னக்குடி முருகன் மேல சத்தியமா சொல்றேன், அந்த இக்கட்ல இருந்து என்னைய காப்பாத்தணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் கதிர் என்னைய கல்யாணம் பண்ணினாரே தவிர என் நகை பணத்துக்கு ஆசைப்பட்டோ என்னைய இழுத்துக்கிட்டு போயோ கல்யாணம் பண்ணல அப்படின்னு ராஜு கதறி முடிக்கிறாங்க. எல்லாருமே பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே நின்னுட்டு இருக்க, இவருக்குமே நம்ம குடும்பம் எதிரி குடும்பம் தான், எனக்கு இவரை பிடிக்காத மாதிரி இவருக்கும் என்ன பிடிக்காததான், இருந்தாலும் என்ன நடுத்தருவுல விட்டுட்டு போக கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத பண்ணினாரு அப்படின்னு ராஜு கதிரை பார்க்க, இதுக்கு முன்னாடி எப்ப இருந்ததை விடவும் அவர் இப்ப ரொம்ப அழகா இருக்காரு. கதிர் பண்ணின இந்த காரியத்தால கதிர் இழந்தது ரொம்ப அதிகம் அப்படின்னு ராஜு சொல்ல பாண்டியன் ரொம்பவே சங்கடப்படுறாரு. அதான் அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பிசினஸ் ஐடியாவை சொன்னப்பதான் நகை கிடைச்சது. அதை வச்சு பணத்தை கொடுக்கலாம்னு நான் முடிவு பண்ணினேன். நான் நகையை விற்க போனது கதிருக்கு சுத்தமா தெரியாது. நகை கிடைச்சது வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது அப்படின்னு உண்மையை ஒரு வரி விடாம சொல்லிடுறாங்க ராஜி. இதுதான் சத்தியமான உண்மை, இதுதான் நடந்தது அப்படின்னு ராஜி அடிச்சு சொல்ல ஆளாளுக்கு ஒரு மாதிரியான உணர்ச்சி குவியல்ல முழுகி போய் கிடக்குறாங்க. இத்தனை ரணகலத்திலேயே குதூகலமா அத்தை அவ உங்களை மாட்டி விடல அப்படின்னு மீனா சொல்ல, ஆ கன்ஃபார்மான்னு பாக்குறாங்க கோமதி. ஆமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க மீனா. சரி சரின்னு நிம்மதியா பாக்குறாங்க கோமதி. அப்பதான் அவங்க நெஞ்சு மேல ஏறி வச்சிருந்த 1.5 டன் வெயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இறங்குது. அப்பா அப்படின்னு நிம்மதியா பெருமூச்சு விடுறாங்க. நீ சொல்றத அப்படின்னு சக்திவேல் ஆரம்பிக்க நம்ப முடியலன்னாலும் நான் சொல்றதுதான் சித்தப்பா உண்மை, இதுக்கு மேல நிரூபிக்க என்னால முடியாது சித்தப்பா, முடியாது. தயவு செஞ்சு இனிமேலாவது எந்த காரணத்தை வச்சும் இந்த வீட்டு ஆளுங்களோட சண்டை போடாதீங்க. பழி வாங்குறதா நினைச்சு தயவு செஞ்சு எதுவும் பண்ணி வைக்காதீங்க. உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ராஜு பயங்கரமா அழுதுகிட்டே கேட்க அவங்க அம்மாவும் கண்ணில் கண்ணீரோட நிக்கிறாங்க. பாட்டி கடகடன்னு அழுதுட்டு இருக்காங்க. முதல் ஆளா முத்துவேல் அங்கிருந்து போயிட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த பக்கமும் பாண்டியன் ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாரும் ஒரு ஒருத்தரா உள்ளர போக கடைசியா அந்த இடத்துல ராஜியும் கதிரும் மட்டும்தான் நிக்கிறாங்க. வா அப்படின்னு ராஜியோட கையை பிடிச்சி அக்னிய வல வர்ற மாதிரி அழகா கூட்டிட்டு போறாரு கதிர். வீட்டுக்குள்ள பாண்டியன் வந்து அதிர்ச்சியோட உட்கார்ந்துருக்க ஒரு எல் ஷேப்ல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மொத்தமா நிக்கிறாங்க. கதிர்கிட்ட வந்து நிக்கிற சரவணன் அங்க இங்க பார்த்துட்டு, டேய் என்கிட்ட கூட நீ எதுவுமே சொல்லலையேடா கதிர் அப்படின்னு கேட்க கதிர் எந்த பதிலும் சொல்லல. அவரோட பார்வை மொத்தமுமே ராஜி மேலதான் இருக்கு. அப்படியே பக்கத்துல இருக்க செந்தில் பக்கம் திரும்பி, டேய் உனக்காவது ஏதாவது தெரியுமான்னு சரவணன் கேக்குறாரு. அப்படின்னு செந்தில் தலையாட்ட தெரியாதா அப்படிங்கிற ஒரு மறுபடியும் கதிரை பாக்குறாரு. ஏன் அத்தை நீங்களும் ராஜியும் அடிக்கடி ரகசியம் பேசுவீங்கல்ல, அது இந்த விஷயமா தானா அப்படின்னு மயிலு கேட்க, ஐயையோ மழை விட்டாலும் தூவான விடாது போல இருக்கே அப்படின்னு கோமதியும் மீனாவும் பயத்தோட பாக்குறாங்க. பாண்டியனும் இன்னும் ஏதாவது மீதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, அது அது என்ன விஷயம் அப்படின்னு அப்பாவியா கேக்குறாங்க கோமதி. எந்த விஷயமா? அதுதான் கதிர் ராஜி கல்யாண விஷயம், அது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு மயிலு என்கொயரியை ஆரம்பிக்க பாண்டியனும் அதே கேள்வியோட பாக்குறாரு. ஆ நான் கூட பார்த்திருக்கேன், பொறவு இந்த மீனாவும் கூடவே இருப்பாங்க அப்படின்னு மயிலு மீனாவையும் கோத்து விட மீனா திக்குன்னு பாக்குறாங்க. ஏன் மீனா உனக்கும் கதிர் ராஜி கல்யாண விஷயம்லாம் ஏற்கனவே தெரியுமான்னு கேக்குறாங்க மயிலு. அட நீங்க வேறக்கா, நகமும் சதையுமா சுத்திக்கிட்டு இருக்கோம், எனக்கு கூட ராஜி எதையுமே சொல்லலையேன்னு கடுமையான அதிர்ச்சியில இருக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல அதையும் நம்பிக்கிட்டு ஆ அப்படிங்கிறாங்க மயிலு. ஆமா நானும் அதே கடுமையான அதிர்ச்சியில தான் இருக்கேன் அப்படின்னு நாடகமாடுற கோமதி எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு சொல்ல பாண்டியன் நம்புறாரோ இல்லையோ மயிலு நம்புற மாதிரி தான் பாக்குறாங்க. ஐயோ அக்கா எனக்கு தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு பழனி சொல்ல உடனே எனக்கும் தான் தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு ஒரு ரீசன் கிடைச்சதுன்னு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க கோமதி. அக்கா எனக்கு அப்படியே கிருகிருன்னு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பழனி சொல்ல உடனே கோமதி அதை ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. ஐயோ எனக்கு அவ்வளவுதான் கிருகிருன்னு வந்துருச்சு, ஆ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ அப்படின்னு நல்லா நின்னுகிட்டே மீனா கிட்ட புடிச்சுக்க சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்பா கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வந்து கூட அப்படின்னு பழனி சொல்ல எனக்கும் கொஞ்சம் தண்ணி, அரசி அரசி போ போய் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்போ, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ அப்படின்னு கோமதி சொல்ல கோமதியை காப்பாத்துறதுக்காக தான் பழனி நாடகம் ஆடுறாருன்னு தெரிஞ்சிடுச்சு. ஆ அது அது அப்படின்னு கோமதி நாடகத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்க அத்தை நீங்க நிக்காதீங்க உட்காருங்க உட்காருங்கன்னு மீனா சொல்ல இரு இரு தண்ணி வரட்டும் குடிச்சிட்டு உட்கார்றேங்கிறாங்க கோமதி. கைத்தாங்களா என்னைவாவது புடிச்சுக்காக்கா அப்படின்னு பழனி சொல்ல உடனே பழனியோட கையையும் ஒரு பக்கம் புடிச்சுக்கிறாங்க கோமதி. ஐயோ அம்மா அம்மா நான் உங்க ஓவரா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, அம்மா தண்ணின்னு அரசி கொண்டு வர வெடுக்குன்னு கொண்டான்னு புடுங்கி கொடுக்குறாங்க மீனா. அதை விட வேகமா அதை வாங்கி குடிக்கிறாங்க கோமதி. அப்பா அப்பா இந்தாடா அப்படின்னு செம்பண்ணிட்ட அதை வாங்கி பழனி குடிக்கலான்னு பார்க்க ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள இல்ல. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்க ராஜி பாண்டியன் பக்கத்துல வந்து முட்டி போடுறாங்க. ஐயோ இப்ப என்ன சொல்ல போறாளோ தெரியலையே அப்படின்னு கோமதி பயந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் ராஜி ஒரு பார்வை பார்த்துட்டு பார்வையை வேற பக்கம் திருப்பிக்கிறாரு. மாமா நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்திருக்கும், நான் நடந்ததை எப்பவோ சொல்லி இருக்கணும், ஆனா அதுக்கு எனக்கு வாய்ப்பு வரல மாமா. இன்னைக்கு வாய்ப்பும் தேவையும் வந்தப்ப இம்பிட்டு நாளா என் மனசை அடைச்சிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் மாமா. அரசி கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த நிலைமையில இருந்தாலோ அதே நிலைமையில தான் மாமா நானும் என் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தேன். இந்த வீட்டுக்கு நான் வர்ற வரைக்கும் நானும் கதிரும் ஒரு வார்த்தை கூட நல்ல விதமா பேசினதில்ல. எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலே பிடிக்காது. நான் எடுத்த முடிவு தப்பான முடிவு தான் எங்களை சேர்த்து வச்சதுன்னு ராஜி சொல்லிட்டு இருக்க. ஐயோ அப்படின்னு கோமதி பயத்தோட பார்க்க உங்களை அவமானப்படுத்தணும்னோ இல்ல உங்க மேல மரியாதை இல்லைன்னோ கதிர் என்ன கல்யாணம் பண்ணல மாமா. நானும் என் குடும்பமும் அவமானப்பட்டு நிக்க கூடாதுன்னு தான் கதிர் என்னைய கல்யாணம் பண்ணினாரு. கதிர் என்னைய கல்யாணம் பண்ணின பிறகு இந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் நல்லா தான் இருக்கேன். ஆனா உங்களுக்கும் கதிருக்கும் நிறைய சண்டை வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தாங்கிற குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருந்தது மாமா. அப்பதான் என் நகை திரும்ப கிடைச்சதும் கதிர் பிஸ்னஸ்க்கு ட்ரை பண்றதும் வீட்டில் நடந்தது. கிடைச்ச நகையை உடனே சித்தப்பா கிட்ட கொடுத்து உன் வீட்டில் கொடுத்துடுன்னு கதிர் சொன்னாரு. ஆனா நான் கொடுக்கல. எனக்காக அத்தனை கஷ்டப்படுறவருக்கு நான் ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு மாமா. அதனாலதான் அந்த நகையை வித்து கதிர் பிஸ்னஸ்க்கு காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன். என்னால உங்களுக்கு நடந்த அவமானத்துக்கும் இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு மறைச்சதுக்கும் எல்லாத்துக்கும் சாரி மாமா அப்படின்னு ராஜு சொல்ல இன்னமும் அதே இறுக்கத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காரு பாண்டியன். கோமதிக்கு விக்கலே வந்துருது பயத்துல. என்னத்த சாதாரணமா பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க அப்படின்னு மீனா கேட்க, வேற என்னடி பண்ண சொல்றேன்னு கேக்குறாங்க கோமதி. எல்லாரும் எம்பிட்டு அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் லூசாடி நீ, அவங்களுக்கு நகை விற்க போனது தவிர வேற எதுவும் தெரியாது, அதான் அதிர்ச்சி ஆகுறாங்க, நமக்கு தான் எல்லா கதையும் தெரியுமே அப்படின்னு மீனாவுக்கு மட்டும் கேட்குற வாய்ஸ்ல கோமதி சொல்ல, இப்படி அமைதியா நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லா கதையும் தெரியும்னு மற்றவங்களுக்கு தெரிய வராதா? ஏற்கனவே மயிலக்கா கேட்டே கேட்டுட்டாங்க அப்படின்னு மீனாவும் ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்ல, ஏய் இப்ப என்னை என்ன பண்ண சொல்றேன்னு கேக்குறாங்க கோமதி. நீங்களும் ஆ அப்படின்னு அதிர்ச்சியான மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுங்க அப்படின்னு மீனா சொல்ல, மொழியெல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டி ஆக்டிங்கா அதெல்லாம் எனக்கு வராதுடின்னு நடிக்கிறாங்க கோமதி. யாருக்கு உங்களுக்கா? இதுவே பெரிய ஓவர் ஆக்டிங் எல்லாம் இருக்குது. ரொம்ப நேரமா அவ வேற மூச்சை புடிச்சு பேசிட்டு இருக்காத்த, மாமா வேற பதிலே சொல்லாம இருக்காங்க. நீங்க நடுவுல பூந்து ஏதாவது பண்ணுங்க, ஆட்டத்தை கலைச்சு விடுங்கிறாங்க மீனா. ஐயோ அப்படின்னு கோமதி பார்க்க, போங்க போங்கன்னு மீனா என்கரேஜ் பண்றாங்க. ஆ சரிடி சரிடி அப்படின்னு மெதுவா தலையாட்டுற கோமதி உடனே கொஞ்சம் முன்னாடி வந்து, ஏய் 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 எந்திரி எந்திரி நீ எந்திரி, இப்படி எல்லாமே நீவே முடிவு பண்றதா இருந்தா பெரியவங்க எதுக்குடி நாங்க வீட்டுல இருக்கோம் அப்படின்னு கோமதி படபடக்க ராஜு கோமதியை ஒரு பார்வை பாக்குறாங்க. உடனே பார்வையை மாத்திக்கிட்டு, ஏங்க பாருங்க நமக்கு தெரியாம வீட்டுல என்னென்னலாம் நடக்குதுன்னு அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பார்க்க, ஏய் ஓகே வாடா, இதுவரையிலும் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, நீ எதுவும் மாட்டி விட்டுறாதுடா அப்படின்னு கதிரை ஒரு பார்வை பார்க்குறாங்க கோமதி. அவரும் ஓகேம்மா ஓகேம்மா நடத்து அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து ராஜிகிட்டையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, இங்க பாரு கல்யாணம் கூட எப்படியோ எப்பவோ நடந்துருச்சு, அதை விடு, ஆனா நகைய நீயா விற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டு போனது ரொம்ப தப்புடி. இப்ப பாரு உங்க வீட்டு ஆளுங்க எங்களை எவ்வளவு தப்பா நினைச்சிட்டாங்க. அதோட மட்டுமா விட்டாங்க, கிணறு விட்ட பூதம் கிளம்பின கதை மாதிரி என்னென்னமோ கதையெல்லாம் வெளியில வந்துருச்சு. ஆள் ஆளுக்கு 500 விஷயம் பண்றாங்க, 1000 விஷயம் மறைக்கிறாங்க. குடும்பத்துக்குள்ள இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு கோமதி ஓவரா பேசிட்டு போக, அத்தை அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க ராஜி. அத்தை சரி சரி நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நடந்தது நடந்து போச்சு, விடுங்க அத்தை அப்படின்னு கோமதியை மெதுவா கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்றாங்க மீனா. இல்ல மீனா அப்படியெல்லாம் விட முடியாது, குடும்பம் இது, இங்க பாரு, இங்க இந்த ஒளிவு மறைவெல்லாம் இருக்கலாமா அப்படின்னு கோமதி ரொம்பவே பொங்கிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் கிட்ட ஒரு சின்ன அசைவு தெரிஞ்சவனை கப்புன்னு வாய முடிக்க, பாண்டியன் எழுந்து நிக்கிறாரு. அவரு வேஷ்டியை நீட்டி விட்டுட்டு அப்படியே நடக்க போக, மாமா என் மேல ஏதாவது கோவமான ராஜி கேக்குறாங்க. இதுதான் நடந்துச்சுன்னு இவ்வளவு தெளிவா உண்மையை பேசுற, உன்கிட்ட கோவப்பட்டு நான் என்னப்பா செய்ய போறேன்? சரி, எல்லாத்துக்கும் வேலை இருக்கும்ல, போய் வேலையை பாருங்க அப்படிங்கிற பாண்டியன் அங்கிருந்து போக, அப்பா சமாதானம் ஆகி போறாரா இல்ல சண்டை மூடலியே போறாரா, ஒன்னும் புரியலையேங்கிறாரு ஆபீசர் செந்தில். மாப்பிள்ள வீட்டுக்குள்ள தானே போறாரு, அப்ப நான் சமாதானம் ஆகிதான் போறாரு அப்படின்னு கிளாரிபிகேஷன் கொடுக்கறாரு பழனி. ஐயோ, இவர் ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, இப்படி அமைதியா போறாரே அப்படின்னு கோமதி யோசனையா நின்னுட்டு இருக்காங்க. கதிரோட கண்கள் எப்பவும் இல்லாத அளவு காதலோட ராஜிய பாக்குது. இதுவரைக்கும் வெறும் ரூம்மேட்ஸா இருந்த ராஜியும் கதிரும் அப்படியே மெல்ல காதலர்களா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தோணுது. மீதி என்ன நடக்கும்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.